Praise the Lord. நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் யோசுவா கானான் தேசத்தை எவ்வாறு கைப்பற்றினார் என்பதை பற்றி பார்க்கலாம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோசுவா அந்த ஐந்து எமோரியரின் ராஜாக்களை முறியடிச்சதுக்கு அப்புறம் அவர் மக்கோதாவை பிடித்து அதை பட்டய கருக்கினாலே அழித்து அதன் ராஜாவையும் அதிலுள்ள மனுஷராகிய சகல நர ஜீவன்களையும் ஒருவரை மீதியாக வைக்காமல் எல்லாரையும் கொன்று போட்டார். யோசுவா எரிகோவின் ராஜாவுக்கு செஞ்ச மாதிரியே இந்த மக்கேதாவின் ராஜாவுக்கும் செய்தார். பின்பு மக்கேதாவிலிருந்து யோசுவா இஸ்ரவேலர் அனைவரோடும் கூட லிப்னாவுக்கு புறப்பட்டு போய் லிப்னாவின் மேல் யுத்தம் பண்ணினார். கர்த்தர் அதையும் அதன் ராஜாவையும் இஸ்ரவேல் கையிலே ஒப்பு கொடுத்தார். யோசுவா அதையும் அதிலுள்ள சகல நர ஜீவன்களையும் ஒருவரை மீதியாக வைக்காமல் எல்லாரையும் கொன்று போட்டார். பின்பு அவங்க லிப்னாவிலிருந்து லாகிசுக்கு போய் யுத்தம் பண்ணினார்கள். கர்த்தர் லாகிசையும் இஸ்ரவேல் கையில் ஒப்பு கொடுத்தார். யோசுவா இந்த லாகிசை இரண்டாவது நாளிலே பிடித்து லிப்னாவுக்கு செஞ்ச மாதிரியே செய்தார். அப்பொழுது கேசரின் ராஜாவான ஓராம் லாகிசுக்கு உதவி பண்றதுக்காக வந்தான். யோசுவா லாகிசுக்கு பண்ண மாதிரியே கேசரின் ராஜாவையும் அவனோட ஜனத்தையும் பிடித்து அவங்கள ஒருத்தனை மீதியா இல்லாதபடி அவங்க எல்லாரையும் கொன்று போட்டார். எக்லோனில் இருக்கிற யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எபிரோனுக்கு புறப்பட்டு வந்து அதுக்கு மேல யுத்தம் பண்ணினார்கள். இப்படியாக யோசுவா எபிரோனுக்கும் தெபீருக்கும் செய்தார். இதே மாதிரியே மலை தேசம் அனைத்தையும் தென் தேசத்தையும் சம பூமியையும் நீர் பாய்ச்சலான இடங்களையும் அவைகளின் எல்லா ராஜாக்களையும் மீதியா வைக்காம எல்லாரையும் அழிச்சு போட்டு கர்த்தர் கட்டளையிட்டபடியே சுவாசமுள்ள யாவரையும் யோசுவா அழித்து போட்டார். யோசுவா காதேஸ் பர்னேயாவிலிருந்து காட்சா வரைக்கும் இருக்கிறதையும் கிபியோன் வரைக்கும் இருக்கிற கோசேன் தேசம் அனைத்தையும் அழித்து போட்டார். அந்த ராஜாக்கள் எல்லாரையும் அவர்கள் தேசத்தையும் யோசுவா ஒருமிக்க பிடித்தார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். இந்த யுத்தங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு யோசுவா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு திரும்பினார். யோசுவா இப்படி யுத்தம் பண்ணின சங்கதியெல்லாம் கேள்விப்பட்ட ஆத்சோரின் ராஜாவான யாபின் யோவாபிடத்திற்கும் சிம்ரோன் இடத்திற்கும் வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் கிழக்கையும் இருக்கிற ராஜாவின் இடத்திற்கும் மலை தேசங்களில் இருக்கிற எமோரியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர் இடத்திற்கும் ஏவியர் இடத்திற்கும் ஆட்களை அனுப்பி யுத்தத்திற்கு வரும்படி சொல்லி அனுப்பினார். அவர்களும் கடற்கரை மணலை போல ஏராளமான திரண்ட ஜனமாகிய தங்களோட எல்லா சேனைகளோடும் கூட மகா ஏராளமான குதிரைகளோடும் ரதங்களோடும் யுத்தத்திற்கு புறப்பட்டு வந்தார்கள். இந்த ராஜாக்கள் எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்களோட யுத்தம் பண்றதுக்காக மேராம் என்கிற ஏரிக்கு பக்கத்துல பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து
நீ அவர்களுக்காக பயப்பட வேண்டாம். நாளைக்கு இந்த நேரத்தில் நான் அவர்கள் எல்லாரையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வெட்டுண்டவர்களாக ஒப்புக் கொடுப்பேன். நீ அவர்கள் குதிரைகளின் குதிகால் நரம்புகளை அறுத்து அவர்கள் ரதங்களை அக்கினியால் சுட்டெரிப்பாய்.
என்று கர்த்தர் கூறினார். யோசுவாவும் அவனோடு கூட வந்த யுத்த ஜனங்கள் எல்லாரும் திடீர்னு மேராம் ஏரி அண்டைக்கு அவங்களிடத்தில் வந்து அவங்களோட யுத்தம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலர் கையில் ஒப்பு கொடுத்தார். இஸ்ரவேலர்கள் அவர்களை முறியடித்து அவர்களை துரத்தி அவங்களை ஒருத்தனை மீதியே இல்லாதபடி அவங்க எல்லாரையும் வெட்டி போட்டார்கள். யோசுவா கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவங்களுக்கு செய்து அவர்கள் குதிரைகளின் குதிகால் நரம்புகளை அறுத்து அவர்கள் ரதங்களை அக்கினியினால் சுட்டெரித்தார். அந்த நாட்களில் ஆத்சோர் என்ற பட்டணம் இந்த ராஜ்யங்கள் எல்லாத்துக்கும் தலைமையான பட்டணமா இருந்தது. அப்பேற்பட்ட ஆத்சோர் பட்டணத்தையும் யோசுவா பிடித்து அதன் ராஜாவையும் பட்டயத்தினாலே வெட்டி கொன்று போட்டார். அது மட்டும் இல்லாம அதுல இருந்த நரஜீவன்கள் எல்லாத்தையும் வெட்டி கொன்னு போட்டு சங்காரம் பண்ணி அதுல ஒண்ணுமே மீதியா இல்லாதபடி எல்லாத்தையுமே அழிச்சு யோசுவா அந்த ஆத்சோர் பட்டணத்தை அக்கினியினால் சுட்டெரித்தார். மோசே கட்டளையிட்டபடியே யோசுவா அந்த ராஜாக்களோட எல்லா பட்டணங்களையும் அவைகளோட எல்லா ராஜாக்களையும் பிடித்து பட்டய கருக்கினாலே வெட்டி போட்டு அவர்களை சங்காரம் பண்ணினார். ஆனாலும் தங்கள் அரணிப்போடு இருந்த பட்டணங்களை மட்டும் இஸ்ரவேலர்கள் சுட்டெரித்து போடாமல் வைத்தார்கள். ஆத்சோரை மட்டும் யோசுவா சுட்டெரித்து போட்டார். அந்த பட்டணங்களில் உள்ள மிருக ஜீவன்களையும் மற்ற கொள்ளை பொருட்களையும் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கென்று எடுத்துக்கொண்டார்கள். கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டிருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்தார். யோசுவாவும் மோசே சொன்னபடி அப்படியே செய்தார். யோசுவா கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் அவர் செய்யாமல் விடவில்லை. இப்படியாக யோசுவா அவைகளின் ராஜாக்களை எல்லாம் வெட்டி போட்டு அந்த ராஜாக்களோடு வெகு நாட்களாக யுத்தம் பண்ணினார். கிபியோனின் குடிகளாக ஏவியரை தவிர வேற எந்த பட்டணமும் இஸ்ரவேல் புத்திரரோட சமாதானம் பண்ணல. அதனால் அவங்கள தவிர மத்த எல்லா பட்டணங்களையும் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் யுத்தம் பண்ணி பிடித்தார்கள். அவர்கள் யுத்தம் பண்ண இஸ்ரவேலுக்கு எதிராக வரும்படிக்கு அவங்களோட இருதயம் கடினமற்றதும் அவங்க மேல இரக்கம் உண்டாகாம கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்களை அழித்து சங்காரம் பண்ணினது கர்த்தரால் வந்த காரியமாக இருந்தது. அந்த நாட்களில் யோசுவா போய் மலை தேசமான எப்ரோனிலும் தெபீரிலும் ஆனாபிலும் யூதாவின் சகல மலைகளிலும் இஸ்ரவேலின் சகல மலைகளிலும் இருந்த ஏனோக்கியரை அழித்து அவர்கள் பட்டணங்களோடு கூட சங்கரித்தார். இஸ்ரவேல் புத்திரரின் தேசத்தில் ஏனோக்கியர்களில் ஒருத்தனும் மீதியாக வைக்கப்படவில்லை. காசாவிலும் காத்திலும் அத்தோத்திலும் மட்டுமே சிலர் மீதியாக இருந்தாங்க. இப்படிதான் யோசுவா கர்த்தர் மோசே கிட்ட சொன்னபடியெல்லாம் தேசம் எல்லாத்தையும் பிடித்து கானானை கைப்பற்றினார். இப்போ இந்த யுத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து தேசம் அமைதியாக இருந்தது. ஆமென். இதன் தொடர்ச்சியை இனி அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.